வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உயர்நிலை இரண்டாம் தாளில் உள்ள ஸ்ரீமத் பகவத்கீதை 15ஆம் அத்தியாயம் புருஷோத்தம யோகத்தில் உள்ள ஸ்லோகம் 5உம் 6உம். ஐந்தாவது ஸ்லோகம். நிர்மானமோகஜிதசங்கதோஷ அத்யாத்மநித்ய வினிவ்ருத்த காம துவைந்தைர்விமுக்த சுகதுக்க சம்ஞைர் கச்சந்த மூடபதமவ்யயம் தத். ஒரு முறை கூட. நிர்மானமோகஜிதசங்கதோஷ அத்யாத்மநித்ய வினிவ்ருத்த காம துவைந்தைர்விமுக்த சுகதுக்க சம்ஞைர் கச்சந்த மூடா பதமவ்யயம் தத். அதாவது நிர்மான மோக அகங்காரம் அற்றவர்கள். இந்த பாட்டில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, மோட்சத்தை யார் அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது அகங்காரம் அற்றவர்கள். நெக்ஸ்ட் ஜிதசங்க தோஷ பற்றுங்கிற தீமையை அற்றவர்கள். அத்தியாத்ம நித்யா நம்ம இது ஆன்ம ஞானத்தை உடையவர்கள். வினிவிருத்த காம காமம் அற்றவர், அதாவது புலனின்பம் அற்றவர். துவைந்த விமுக்த துவை அதாவது இருமைகளை கடந்தவர், இருமை அற்றவர். சுகதுக்க சைமியர் அது கூட ஒரு என்னது இருமை தான், அதாவது சுகம் துக்கம் அப்படி ரெண்டுக்கு வேறுபாடும் அற்றவர். அப்புறம் என்ன சொல்லியிருக்குது? கச்சியந்த மூட மயக்கம் அற்றவர்கள். ஏதாவது சுகதுக்கம் அப்படிங்கிற மயக்கத்தை இந்த இது மாதிரி உள்ள எல்லா மயக்கத்தையும் அற்றவர்கள். எது? பதம் அவ்யயம் தத் அழிவில்லா பதத்தை, பதம் அவ்யயம் அழிவில்லாத பதத்தை, அந்த பதத்தை அடைகின்றனர். அதாவது யாரெல்லாம்னா யார் அகங்காரம் இல்லாமல் இருக்கிறார்களோ, பற்றை வென்றவர்களோ, ஆன்ம ஞானம் கொண்டவர்களோ, புலன் இன்பம் அற்றவர்களோ, இருமைகளை கடந்தவர்கள். இருமைகளை கடந்தவர்கள்னா சுகதுக்கம், நன்மை தீமை இந்த மாதிரி உள்ள விஷயங்களை கடந்தவங்களோ, மதி மயக்கம் இல்லாத அந்த அவர்கள் எதை அடைவார்கள்? அழிவில்லாத பரமபதத்தை அடைவார்கள். அப்போ அழிவில்லாத பரமபதம் அப்படிங்கிறது எது? அதுதான் மோட்சம். அந்த மோட்சத்தை யார் அடைவார்கள்? இந்த இவ்வளோ விஷயத்தை மேலே கொடுத்துருக்குது. நிர்மாண மோக ஜிதசங்க தோஷ அத்தியாத்ம நித்த வினிவிருத்த காம துவைந்த விமுக்த சுக துக்க சயங்க கச்சியந்த முறை இதெல்லாம் விட்டு ஒழிந்தவர்கள் யார் அடைவார்கள்? மோட்சத்தை அடைவார்கள், அதாவது பகவானை அடைவார்கள். இப்போ ஆறாவது ஸ்லோகம். ந தத் பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவக யத்கத்வா ந நிவதந்தே தத்தாம பரமம் மம. ஒரு முறை கூட. ந தத் பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவக யத்கத்வா ந நிவதந்தே தத்தாம பரமம் மம. அதாவது மேலே நம்ம என்ன படித்தோம்? மோட்சத்தை, அதாவது பரம பதத்தை யார் அடைவார்கள்னு படித்தோம், சரிதானே? இப்போ இங்கே என்னதுன்னா, அந்த பரமபதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது என்னது அப்படின்னு. தத் அதாவது தத்துன்னா அதை, ந தத் பாசயதே சூரியோ, அதை வந்து சூரியன் வந்து விளக்காது. சசாங்கோ, சசாங்கோ மீன்ஸ் சந்திரன், சூரியனோ சந்திரனோ விளக்குவதில்லை. பாவக தீயும் கூட விளக்குவதில்லை. யத்கத்வா ந நிவர்த்தந்தே, எங்கு யத் சென்றவர், கத்வா ந நிவர்த்தந்தே திரும்பி வருவதில்லையோ, தத் தாம அந்த இடம், அந்த இடம்தான் இது பரமநிலை, மம என்னுடைய மேலான இடம், அதாவது மோட்சம் தரக்கூடிய இடம் அப்படின்னா. அதாவது எங்கே வந்து சூரியனும் சந்திரனும் விளக்குவதில்லை, தீ வந்து சூரியன் வராது, சந்திரன் ஒளிராது, தீ எரியாது, அங்கே எங்கே போனவங்க போயிட்டு திரும்ப வரமாட்டாங்களோ, அதாவது மோட்சத்தை அடைந்த திரும்ப பிறவிகள் இருக்கா? இல்லை. அப்போ எங்கே சென்றவர் போயிட்டு திரும்ப வருவதில்லையோ அந்த இடம், அந்த இடம்தான் என்னது? என்னுடைய மேலான உறைவிடம். உங்களுக்கு அதாவது அவரோட உறைவிடம் நம்மளோட மோட்ச நிலை நாம் அடைகின்ற இடம் அப்படின்னு. அப்போ முதல் பாட்டில் மோட்ச நிலையை யார் அடைவார் சொல்லியிருக்கு. இரண்டாவது இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்குது? அந்த மோட்ச நிலை, அதாவது அந்த பரமபதம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ திரும்பவும் அந்த ரெண்டு ஸ்லோகங்களையும் நம்ம ஒரு முறை கூட வாசித்து பார்க்கலாம். ஸ்லோகம் 5. நிர்மாணமோகஜிதசங்கதோஷ அத்யாத்மநித்யவிநிவ்ருத்தகாமா த்வந்த்வைர்விமுக்தசுகதுக்கசஞ்ஞைர் கச்யந்த மூடபதமவ்யயம் தத். ஆறாவது ஸ்லோகம். ந தத் பாசயதே சூர்யோ ந சசாங்கோ ந பாவகः யத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. இப்போ உங்களுக்கு சுய மதிப்பீடுக்காக இரு கேள்வி கொடுக்கப்பட்டிருக்குது. அதோட விடை அந்த இரண்டு ஸ்லோகங்கள்ல இருக்கும், பார்த்துக்கோங்க. நன்றி.